ஒரு 2 months before காளான் ட்ரைனிங் போயிட்டு இப்போ அதை வந்து இப்போ ஃபார்ம் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கேன். sirpi kaalan தான் நான் பண்ணுறது. ஏன்னா பட்டன் காளான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெமிக்கல் மிக்ஸ்டு, sirpi kaalan வந்து நேச்சுரலாக செயல்படுத்துறது. அதனால் நான் வந்து sirpi kaalan மட்டும் தான் சூஸ் பண்ணி நான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
அதோட அந்த மருத்துவ காளான் ஏதோ சொன்னாங்க, அது இனோக்கி அப்படின்ற மருத்துவ காளானை பண்ணிட்டு இருக்காங்களாம்.
இனோக்கி
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். அதில் ஆயுர்வேதா மருந்துகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தருணத்தில் என்னோட எண்ணத்தில் உதிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தலாம், அப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்ணலான்ட்டு யோசிச்சதில் வந்த ப்ரோக்ராம் தான் இதெல்லாமே. இன்னைக்கு 8வது பேட்ச் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சசிரேகா சண்முகம்ன்றவங்கள நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே பேச வந்திருக்காங்க, நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Sasirekha shanmugam. நான் திருச்சி டிஸ்ட்ரிக்ட் லால்குடியிலேருந்து வந்துட்டுருக்கேன். நான் வந்து 2002 வந்து ஒரு ப்ரௌசிங் சென்டர் ஆரம்பிச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு அப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆச்சு கம்ப்யூட்டர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆன டைம். அப்போ எங்கேயுமே கம்ப்யூட்டர் கிடையாது. அப்போ ஆரம்பித்து அதில் டேட்டா என்ட்ரி, மற்றபடி கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நஞ்சை புஞ்சை சங்கு அந்த இந்த டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே ஸ்டார்டிங் வந்து கம்ப்யூட்டர் இன்ட்ரடியூஸ் எல்லா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டையும் எடுத்து பண்ணேன். அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் என்னால் ட்ரைனிங் கொடுத்துருந்தேன். 2015 வரைக்கும் நான் அதை செயல்படுத்தி கொண்டு வந்தேன். 2015லேருந்து 2022 வரைக்கும் என்னால் பிஸ்னஸ் வந்து அதை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். 2015 நான் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு 2022 வரைக்கும் என்னால் எந்த பிஸ்னஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் 2022 சரி காய்கறி மாதிரி நம்மளும் ஏதாவது ஒரு நேச்சுரலாக நம்ம வந்து இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் செய்யணும் அப்படின்ற மாதிரி அதில் தான் வந்து நான் வந்து காளான் ட்ரைனிங் போனேன். நான் ஒரு 2 months before காளான் ட்ரைனிங் போயிட்டு இப்போ அதை வந்து இப்போ ஃபார்ம் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டிருக்கேன் நான் காளான் ட்ரைனிங். ஏன்னா காய்கறி மாதிரி, ஏன்னா காளான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக எப்படின்னா நான்வெஜ் மாதிரி தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் கிடைக்கணும், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மளால் எப்படி கொடுக்க முடியும் மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அதை தேர்ந்தெடுத்து அதை செஞ்சிட்ருக்கேன். இப்போ நான் கூகுளில் சர்ச் பண்ணி அதில் பார்க்கும்போது அது கேன்சருக்கு ஒரு சின்ன மெடிசனாக அது இருந்தது. ப்ளஸ் வந்து அது நியூட்ரிஷன் அது வேல்யூ அதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால நான் வந்து அதை சூஸ் பண்ணேன். ஏன்னா நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக அந்த டேஸ்ட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக இருக்குங்கிறதுனால சில பேர் சாப்பிட முடியாதவங்க அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால அதை நான் பண்ணிகிட்ருக்கேன் மேம். என்னோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானவங்களுக்கு sirpi kaalan தான் நான் பண்ணுறது. ஏன்னா பட்டன் காளான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெமிக்கல் மிக்ஸ்டு, sirpi kaalan வந்து நேச்சுரலாக செயல்படுத்துறது. அதனால் நான் வந்து sirpi kaalan மட்டும் தான் சூஸ் பண்ணி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ மெடிசன் காளானும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் நான். அதுவும் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன் நான். இனோக்கிங்கிற இது வந்து அது வந்து ரொம்ப பெஸ்ட் மெடிசன் சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. இனோக்கின்னு சொல்லிட்டு அது மெடிசன், இது அது வெளியில் வந்து இப்போ தான் ரெடி பண்ணி பண்ணிகிட்டு இருக்கேன் நான்.
ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். கூடிய சீக்கிரம் அதையும் நான் விரைவில் வந்து கொண்டு வருவேன். நான் ஆரம்பித்து எனக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து, அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்ட்ரீட் கடைகளை ஃபஸ்ட்டு பேஸ் பண்ணி இப்போ ஸ்ட்ரீட் கடைங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹோட்டல் லெவலில் கொடுத்துட்ருக்கேன். இப்போ மக்களுக்கு இன்னும் யாருக்காவது வேணும்னாலும் நான் வந்து இப்போ தர ரெடியாக இருக்கேன். நான் எவ்வளோ வேணாலும் கேட்குறவங்களுக்கு நான் கஸ்டமருக்கு கொடுக்க ரெடியாக இருக்கேன். என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
Sasirekha shanmugam மிக சிறப்பாக பேசினாங்க. sirpi kaalan பண்ணிட்டு இருக்கேன்னு. அதோட அந்த மருத்துவ காளான் ஏதோ சொன்னாங்க, அது இனோக்கி அப்படின்ற மருத்துவ காளானை பண்ணிட்டு இருக்காங்களாம்.
இனோக்கி
மிக சிறப்புங்க. இனோக்கின்ற பேர் நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன். மக்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி யாராவது கேள்விப்பட்டிருந்தா கீழே கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்க.
சைனீஸில் வந்து அது வந்து ஃபுட்டாகவே எடுத்துக்கிறாங்க.
சைனீஸில் வந்து ஃபுட்டாக எடுத்துக்கிறாங்களாமா? நிச்சயமாக எனக்கு தெரியலிங்க. தெரிஞ்சது தானே தெரிஞ்சதுன்னு நம்ம ஒத்துக்கணும். அப்போது நீங்கள் யாருக்காவது இதை பற்றிய விவரம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மிக சிறப்பு, மிக அருமையாக பேசுனாங்க. அவங்க பாருங்கள், சின்ன லெவலில் ஆரம்பித்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்து, அவங்க வீதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து, சின்ன சின்ன கடைங்களுக்கு கொடுத்து இப்போ ஹோட்டல் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் நல்லா சப்ளை பண்ணுங்கம்மா.
கண்டிப்பாக.
Thank you so much.
Thank you.